Thanjavur மாவட்டம் பாபநாசம் தாலுகா அம்மாப்பேட்டை எழுத்துப்பட்டறை தெரு அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ முத்துக்குமார சுவாமி ஆலய தைப்பூச விழா அழைப்பு.
பேரன்புடையீர் வணக்கம். அம்மாப்பேட்டை எழுத்துப்பட்டறை தெருவில் திருக்கோயில் கொண்டுள்ள அருள்மிகு முத்துக்குமார சுவாமிக்கு நிகழும் குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை தைப்பூச விழா சிறப்பாக நடைபெறும்.
பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று காலை ஏழு மணி அளவில் பக்தர்கள் சிவன் கோயில் திருக்குள படித்துறையிலிருந்து கோலாட்ட கும்மி மற்றும் காவடி சிந்துகளுடன் திருக்காவடிகள், அலகு காவடிகள் மற்றும் பால் குடங்களும் புறப்பட்டு முக்கிய வீதிகளின் வழியாக திருக்கோவிலுக்கு வந்தடையும்.
பகல் பனிரெண்டு மணியளவில் அருள்மிகு முத்துக்குமார சுவாமிக்கு பெருமுழுக்காடல், சிறப்பு வழிபாடு, தீபாராதனைகள் மற்றும் சிறப்பு அன்னதானமும் நடைபெறும்.
மாலை ஆறு மணி அளவில் ஸ்ரீ முருகப்பெருமான் வள்ளி தேவசேனா சமேதராய் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு முத்து விமானத்தில் சிறப்பு நாதஸ்வரம் மங்கள இசை முழங்க வான வேடிக்கைகளுடன் வீதி உலா நடைபெறும். நிகழ்ச்சி நிரல் பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை காலை ஏழு மணி அளவில் பால்குடம் காவடி வீதி உலா.
பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை பகல் பன்னிரண்டு மணி அளவில் அபிஷேக ஆராதனை.
பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை பகல் ஒரு மணி அளவில் சிறப்பு அன்னதானம்.
பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணி அளவில் சுவாமி வீதியுலா.
பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இரவு ஏழு மணி அளவில் விடையாற்றி.
பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை இரவு ஏழு மணி அளவில் இடும்பன் பூஜை. பெருமக்களும் பக்த கோடிகளும் தைப்பூச விழாவினை கண்ணுற்று திருமுருகர் பெருமானின் திருவருள் பெற வேண்டுகிறோம்.
இங்ஙனம் விழா குழுவினர்.